சாமி தோட்டத்துல பூத்த கத்திரிக்காய் பொழுது சாஞ்சு போன சொத்த கத்திரிக்காய் போறா பார ஆட்டிக்கிட்டு உட்காந்து ஒரு வீட்டு சோறு தின்னா உடம்புக்கு ஒத்துக்காதா? பல வட்டு சோறு தின்னாதான் உடம்புக்கு ஒத்துக்குமா?
ஏய் கிழவி, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த உன்னை சங்கல மிதிச்சு கொன்னுருவேன் பாத்துக்க.
பாசம் வச்ச பாட்டி இப்போ பாடையிலே போகுதம்மா, ஆதரிக்க யாரும் இல்லை, அனாதையா நிக்குதம்மா, ஆதரிக்க யாரும் இல்லை, அனாதையா நிக்குதம்மா.
கிழவியும் காணாம இதோட கதி ஆண்டவன் விட்ட வழி.
பயமா இருக்கு.
ஏன்?
என் பாட்டியை மிதிச்சு கொன்னவளை எங்க அப்பன் கூட்டிட்டு போறான்.
அப்பாவை மரியாதையா பேசணும்.
அவன் மரியாதை தெரியாதவன், என் பாட்டி சொன்னான்.
என்னடா உங்க அப்பா கூப்பிட்டுட்டு வர சொன்னானா?
எங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறியே, நீ அங்கேயே இருந்துற. என் அம்மாவா?
ஆ, நான் ஓடு தண்ணி பாத்தி கட்டி யாரும் நாத்து நட முடியாது. யாரு வேணாலும் அள்ளி குடிக்கலாம். நான் ஓடிட்டே இருப்பேன். அவன் ஒரு வெறும் பைய, அவனுக்கு நீ மவன், நான் உனக்கு அம்மாவா? போடா போடாங்கிற.
அம்மா என்றழைக்காதே அவள் இல்லையே, விலை தந்து அதை வாங்க வழி இல்லையே. வான்மேகம் இடியினை.
பொம்பளைன்னா ஒழுக்கமா இருக்கணும். உலகமே அவளை நம்பிதான் சுழலுது. அப்படி இல்லாதவ இந்த பூமியில வாழவே கூடாது.
யோ எழுந்திரியா? யோ உனதான். யோ கூட்டிட்டு வந்து குடிச்ச மாட்டி ஆயிட்டானே. இனிமே இந்த நேரத்துக்கு எங்க போறது? என்ன பண்ணலாம்? ஏதோ இருக்கு. ஏய் இங்க பாரு. ஏய் தூங்கிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்றியா? ஏய் உட்காருடா. டேய் வாடா. டேய் அம்மா, ஐயோ,
ஏய், என்ன சத்தம்? என்னடி ஆச்சு?
உன் மாமன் பாயில பங்கு கேக்குறான்.
அடிங்க அனாதை பயல,
பதிகெட்ட தந்தைகள் பல பேருண்டு.
உள்ள வந்தா கையால வெட்டி போடுவேன்.